இந்த வீடியோவை பார்க்குற உங்க எல்லாருக்குமே வந்து யூடியூபர் இர்ஃபானை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஒரு சாதாரண யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு ஹோட்டல்களுக்கு போய் சாப்பாடு சாப்பிட்டு அதை ரிவ்யூ பண்ணி வீடியோ போட்டாரு. அவரோட விதவிதமான சாப்பாடு வீடியோக்கள் எல்லாம் பயங்கர ஹிட் ஆச்சு. பாக்குறவங்களும் சப்ஸ்கிரைபரும் வந்து ரொம்பவே வந்து குவிய ஆரம்பிச்சாங்க. இப்போ அவருக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இதனால யூடியூப்ல இருந்து நல்ல வருமானமும் வருது. அவரோட வீடியோக்கள் எல்லாமே வைரல் ஆனதால பிரபலமா ஆக ஆரம்பிச்சாரு. ஒரு கட்டத்துல விஜய் சேதுபதி, உதயநிதி ஸ்டாலின், நாக சைதன்யா, கனிமொழி எம்பி, மோகன்லால் மாதிரி பல பிரபலங்களோட சாப்பிட்டு பேட்டியும் எடுத்தாரு. அமெரிக்காவுக்கு போய் நெப்போலியன் அவரோட மகன் தனுஷை சந்திச்ச வீடியோ இன்னும் பெரிய ஹிட் ஆச்சு. இப்படி படிப்படியா வளர்ந்தாரு. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலும் கலந்துகிட்டாரு. ஆனா புகழோடு சேர்ந்து சர்ச்சைகளும் இவர் பின்னாடியே வந்துட்டே இருக்கு. முதல்ல சென்னையில அவரோட கார் ஒரு விபத்துல சிக்கி ஒரு பெண் உயிரிழந்தாங்க. முதல்ல இர்ஃபான் தான் கார் ஓட்டினாருன்னு சொன்னாங்க. ஆனா பிறகு அவரோட உறவினர் ஓட்டியதா சொல்லப்பட்டுச்சு. அந்த சர்ச்சை அடங்குனதுக்கு அப்புறம் அவரோட மனைவி கர்ப்பமா இருந்தப்போ குழந்தை ஆனா பெண்ணான்னு ஒரு வீடியோ போட்டு பெரிய பிரச்சனையை கிளப்பினாரு. இந்த இரண்டு பெரிய விஷயங்களும் அவருக்கு பெரிய தலைவலியா மாறுச்சு. சிலர் அவரை கைது பண்ணணும்னு கத்தினாங்க. ஆனா அரசியல் செல்வாக்கு இருக்கிறதுனால தப்பிச்சாருன்னு பேசிக்கிறாங்க. சமீபத்துல இன்னொரு சர்ச்சையில மாட்டிக்கிட்டாரு. ரம்ஜான் பண்டிகையின் போது சென்னையில சாலையோரமா வாழறவங்களுக்கு இர்ஃபானும் அவரோட மனைவியும் துணியும் பணமும் கொடுத்தாங்க. ஆனா அப்போ அவர் பேசின விதமும் ஏழைகளை பார்த்து நடந்துகிட்ட விதமும் எல்லாரையுமே கோபப்படுத்துச்சு. நிறைய பேர் அவரோட சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டனம் தெரிவிச்சாங்க. அப்போ மேலோட்டமா ஒரு காரணம் சொல்லி தப்பிச்சாரு. ஆனா சப்ஸ்கிரைபரும் வியூஸும் குறைய ஆரம்பிச்சுது. இப்போ அந்த ரம்ஜான் விவகாரத்துக்கு மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ ஒண்ண வெளியிட்டு இருக்காரு இர்ஃபான். அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு பரிசு பொருட்கள் வழங்கிய போது நான் நடந்து கொண்ட விதம் தவறுதான். இல்லாதவர்களை பார்த்து சிரிக்கும் ஆள் நான் இல்ல. இந்த விஷயம் தொடர்பாக அன்றே பேசியிருந்தால் தவறாக போயிருக்கும். அதனால்தான் இப்போ மன்னிப்பு கேட்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்காரு. இதனை பார்த்த ரசிகர்கள் எல்லாரும் வீடியோக்களுக்கு வியூஸ் குறைய ஆரம்பிச்சிட்டதால இர்ஃபானுக்கு பயம் வந்துருச்சு, அதனால்தான் அந்த பயத்தோட வெளிப்பாடா இந்த தாமதமான மன்னிப்பை போட்டிருக்காரு அப்படின்னு வெளுத்து வராங்க.
This video is sponsored by BuyMote mobile app. இந்த BuyMote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் ஃபைவ் டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த BuyMote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.